அல்லேலூயா ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள் இஸ்ரேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூர்வார்களாக நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார் தாழ்நிலையிலுள்ள அவர்களுக்கு வெற்றியளித்து மேன்மைப்படுத்துவார் அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வராக மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவராக அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும் அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாழ் இருக்கட்டும் முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள் இத்தகைய மேன்மை தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது அல்லேலுய்யா ஆமேன்